மழை வருஷம் வருஷம்தான் வருது. அதுக்குண்டான முதல் உதவியெல்லாம் பண்ணுறாங்கல்ல, அதனால் அந்த பயம் இல்லை. வெள்ளம் வரும் பாதிப்பு வரும் அப்படின்ற பயம் இல்லை. அவங்க தான் முன்னெச்சரிக்கை கொடுத்துட்றாங்களே, கரண்ட்டு கட்டாகும் பாதுகாப்பாக இருங்க அப்படின்னு முன்னெச்சரிக்கை கொடுத்துட்றாங்க. அப்புறம் தண்ணி போகிறதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ம ஒரு ஒரு வாரம் பத்து நாள் அப்படி ஆகும். அதுக்கப்புறம் தண்ணி வடிஞ்ச பார்த்து தான் வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறமா நாங்கள் இயல்பு வாழ்க்கையை நாங்கள். இதுக்கு முன்னாடி வந்து தண்ணி தேங்கி நின்றுட்டு இருந்தது, வெள்ளமாக இருந்தது. அது ஒரு ரெண்டு மூணு நாளில் சரியாயிடும். ஆனால் இப்போவும் தண்ணி நிற்குது, ஆனால் அரை மணி நேரத்தில் சரியாயிடும், சுத்தமாக வடிஞ்சிடுது. அப்படியே ரோடெல்லாம் சோப்பு போட்டு துவைச்சா மாதிரி பளிச்சுன்னு ஆயிடுது. எங்களுக்கு அவர் வந்து எல்லாமே ஸ்பெஷலாக தான் பண்ணுறாரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் தான் சொல்லுவேன். நல்லா மழை பெஞ்சுதுன்னா ஒரு அரை மணி நேரம் நிற்குது, அதுக்கப்புறம் வடிஞ்சிடுது தண்ணி. எங்கள் தொகுதி எங்கள் முதல்வரை நாங்கள் எப்படி சொல்ல முடியும்? நல்லா தான் பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷம்.
தண்ணி எல்லாம் நல்லா இவ்வளோ செவுத்துக்கு இவ்வளோ தொலைக்கு வரும். தண்ணி வந்தோன்னா இவ்வளோ தொலைக்கு வரும், ஃபுல்லாகவே மிதக்கும். மல்லிப்பூ நகர்லேருந்து பேசுகிறேன். இந்த காவா கட்டி ரெண்டு வருஷம் ஆகுது. ஆனால் இந்த காவா கட்டி எங்களுக்கு நல்லாவே யூஸ் ஆகுது. அதுக்கு முன்ன வெள்ளம் வந்தாக்கா ஒரு வாரம் ஒரு வா ரெண்டு வாரம் கூட ஆகிடும், பத்து பதினஞ்சு நாள் கூட ஆகிடும். ஆனால் இந்த காவா கட்டி இப்போ வந்து ரெண்டு மூணு நாள்லேயே தண்ணி வாங்கிடுது. நாங்கள் வந்து இங்கே இருக்கிறது வந்து முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறோம் நாங்கள். எங்களுக்கு இவ்வளோ நாளாக ரொம்ப தொந்தரவாக இருந்தது. ஆனால் இந்த ரெண்டு வருஷமாக இந்த காவா கட்டி எங்களுக்கு யூஸாக தான் இருக்குது. போன வருஷம் வந்து முதலமைச்சர்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் தான் காவா கட்டினாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னே வந்து பார்த்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் தான் காவா கட்டினாங்க. காவா கட்டின பிறகு தண்ணியெல்லாம் இதுவாக போயிருந்தது. இந்த வருஷம் மட்டும் ஃபுல்லாகவே மிதக்கும். ஒரு குழந்தை குட்டிலாம் ரொம்ப விளாடும். ஒரு பால் இருக்காது, ஒரு தண்ணி இருக்காது, கரண்ட்டு இருக்காது. இந்த இருட்டில் புழு பூச்சி வந்தால் கூட ரொம்ப கஷ்டப்படுவோம். ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் இந்த ரெண்டு வருஷமாக பரவாயில்ல.